கேரளாவில் ஒரு பெண் எழுத்தாளர் இருந்தார். அவர் பேர் கமலாதாஸ் என்று. அவர் மாதவி குட்டி அப்படிங்கிற பேரில் எழுதினார். ஆங்கிலத்தில் கமலாதாஸ் என்கிற பெயரில் எழுதினார். மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளர். அவர் கவிஞர், சிறுகதை ஆசிரியர். அவர் ஒரு மிகப்பெரிய இலக்கிய பாரம்பரியமிக்க குடும்பத்தை சேர்ந்தவர். ரொம்ப புரட்சிகரமான கதையை எழுதியவர். அவருடைய புத்தகமெல்லாம் கூட தமிழில் கிடைக்கிறது. அவர் ஒரு கதையை எழுதியிருக்கிறார். கடலோரத்தில் ஒரு வீடு என்பது அந்த கதையினுடைய தலைப்பு. அது என்ன கடலோரத்தில் ஒரு வீடு? யாரை பற்றிய கதை? கதை கேரளாவில் நடக்கிறது, ஒரு கடற்கரை பகுதியில் நடக்கிறது. ஆனால் அந்த கதையில் இடம்பெற்றிருக்கக்கூடியவர்கள் இருவர், ஒரு கணவன் மனைவி, இரண்டு பேருமே தமிழர்கள். இங்கே இருந்து பிழைப்பதற்காக தமிழ்நாட்டிலிருந்து கேரளாவுக்கு போய் வேலை கிடைக்காமல் கிடைக்கிற வேலையை பார்த்து கொண்டு வீடு இல்லாமல் வசதி இல்லாமல் எந்த அடிப்படை தேவைகளையும் பூர்த்தி செய்ய முடியாமல் வாழுகிற ஆறுமுகம் அப்படிங்கிறவரையும் அவர் மனைவியையும் பற்றியதான் அந்த கதை. அவர்களுக்கு கூலி வேலைக்குத்தான் அழைச்சிட்டு போனாங்க. அந்த அழைச்சிட்டு போனவன் விட்டுட்டான். அவர்களுக்கு அந்த ஊரில் தான் வாழ வேண்டிய நெருக்கடி. ரெண்டு பேருமே கிடைக்கிற வேலையெல்லாம் செய்கிறாங்க. உணவகத்தில் மீந்து போன உணவு கொடுத்தால் அதை வாங்கி கொண்டு போய் சாப்பிட்றாங்க. அவர்களுக்கு குடியிருக்க வீடு இல்லை, அவர்களுக்கென்று முகவரி இல்லை. ஆனால் அந்த கணவனும் மனைவியும் எப்படியாவது அங்கே போய் வாழ்ந்து பிழைத்து கொஞ்சம் மேம்பற்றலாமேங்கிறதுக்காக அந்த ஊர் கடற்கரையில் இடிந்து கிடக்கிற ஒரு வீட்டில் குடியிருக்கிறாங்க. அந்த இடிந்து கிடக்கிற வீட்டில் இருந்துட்டு கிடைத்த உணவை அவர்களாக சமைத்து சாப்பிட்டு அங்கே அவங்க நாட்களை போய்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இரவு ஒரு பிச்சைக்காரன் அவர்களை பார்க்கறதுக்காக வரான். வந்த பிச்சைக்காரன் அவர்களை சொல்கிறான், நான் தினமும் பார்ப்பேன், சாலை ஓரத்தில் தான் நானும் பிச்சை எடுத்துட்டு இருக்கேன், பார்ப்பேன். நீங்கள் கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறீங்க, ஆனால் உங்கள் வீட்டில் பார்க்கும்போது இரவெல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கதும், ஒரு நெருப்பின் முன்னாடி குளிர் காய்வதும், இன்னும் சொல்லப்போனால் அந்யோன்யமாக பேசி சிரிப்பதும் எனக்கு கேட்கும். நான் அதனால் உங்களை பார்க்கலாமான்னு வந்தேன்னு அவனை உட்கார சொல்லி அந்த பெண்மணி என்ன செய்கிறா, சாப்பிட்டீங்களா, சாப்பாடு போடவா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் சொல்லுகிறார், உங்களிடம் எதுவுமே இல்லை, ஆனால் வந்தவருக்கு உணவளிக்கலாமே என்ற மனது இருக்கிறது, நான் சாப்பிடலை, போடுங்க சாப்பிட்றேங்கிறாங்க. போடுங்க என்றால் அந்த அம்மா தட்டில் மீதமாக இருந்த உணவை எல்லாத்தையும் எடுத்து போதும் போதும் என்ற அளவுக்கு வைக்கிறாங்க. அவன் சொல்றான், இவ்வளவு பரிமாறுகிற உங்களுடைய மனதை பார்த்தாலே தெரிகிறது நீங்கள் நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர், ஏராளமான பேருக்கு உணவளித்திருக்கிறீர்கள், இன்றைக்கு தான் இப்படி இருக்கீங்கன்னு தெரியுது, இல்லைன்னா அந்த கை இப்படி வராது வைக்கிறதுக்கு, எவ்வளவு அள்ளி அள்ளி வைக்கிறீங்க, நீங்கள் அண்ணன் லட்சுமி தாம்மான்னு சொல்லிட்டே அவன் சாப்பிட்றான். சாப்பிடும் போது அந்த அம்மா கேட்குறாங்க, ஏன் கஷ்டப்படுறீங்க, இப்படி பிச்சை எடுத்து வாழ்றீங்களே, வேலையெல்லாம் பார்க்கலாமேன்னு. அவன் சொல்கிறான், நான் பிச்சையெல்லாம் எடுக்கலாமா, நான் பாட்டு பாடுறவன், சங்கீதம் கற்றுக்கிட்டவன், சங்கீதம் தெரியும், நான் ஏதோ ரோட்டில் ஓரத்தில் உட்காந்து பாட்டு பாடுறேன், அந்த பாட்டை கேட்டு யாராவது காசு போட்டு போகிறாங்க.
அந்த அம்மா உடனே கேட்குறாங்க, சங்கீதம்லாம் எவ்வளோ நல்ல விஷயம். என் சின்ன வயது முழுவதுமே நாங்கள் ஒரு பாகவதர் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தோம். காலையில் அவங்க வீட்டில் கீர்த்தனைகள் பாடுவாங்க, பிள்ளைங்க பாட்டு கற்றுக்கிடுவாங்க. ஒரு மனிதன் காலையில் தூங்கி எழுந்தவுடனே சங்கீதம் கேட்பது என்பது எவ்வளவு மகத்தான விஷயம். எனக்கு என் சின்ன வயசு முழுக்க கிடைச்சது. இப்ப எல்லாம் பாட்டு கேட்கவே இல்லை, நீங்கள் ஒரு பாட்டு பாடுவீங்களான்னு கேட்குறான். யாரும் இதுவரைக்கும் சாலையில் இருக்கக்கூடிய பிச்சைக்காரனிடம் இப்படியெல்லாம் ஒரு கோரிக்கை வைத்து நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்கன்னு கேட்போமா என்ன? ரயிலில் பார்க்குறோம், பொது இடங்களில் பார்க்குறோம், யாரும் கேட்கறது இல்லை. இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் என்ன பாடுகிறார்கள் என்று கூட நம்ம கேட்க மாட்டோம். காசை வீசி எறிந்தால் நம்ம வேலை முடிஞ்சு போயிருச்சுன்னு நினைக்கிறோம். இந்த அம்மா கேட்ட உடனே அவன் சொல்கிறான், பாட்டு என்கிட்ட பாட கேட்குறீங்களா அப்படின்னு. பாடுங்களேன் அப்படிங்கிறாங்க. அவன் சாப்பிட்டு முடிச்சு உட்கார்ந்து அவனுக்கு விருப்பமான ஒரு பாடலை பாடுறான். பாடினா அவன் அந்த அம்மா அப்படி கேட்குறாங்க. கேட்டுட்டு சொல்கிறாங்க, ரொம்ப நல்லா பாடினீங்க, எவ்வளோ இனிமையாக இருக்குது இந்த பாட்டு. இப்படியெல்லாம் பாட்டு எங்களுக்காக யாரும் பாடி கேட்கறதுக்கு யாருமே இல்லை. நீங்கள் எப்போவாவது வேலை இருந்தால் இங்கே வரலாம், சாப்பிடலான்னப்போ அவன் சொல்கிறான், இல்லை இல்லை, இன்றைக்கு ஏன் வந்தேன் என்றால் இந்த ஊரை விட்டு போகிறேன். இந்த ஊரை விட்டு போவதற்கு முன்னால் இந்த ஊரிலிருந்து யாராவது ஒருத்தரை பார்த்து சொல்லிட்டு போனுங்கும் போது உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகலான்னு தோணுச்சு, உங்களிடம் வந்தேன்னு சொல்கிறான். அந்த அம்மா சொல்கிறாங்க, உங்கள்கிட்ட ஒன்றும் இல்லாமல் வெறுமனா போகிறீங்க, ஏதாவது கொடுக்கணுமே என்று குளிருக்காக அவர்கள் வைத்திருந்த ஒரு கம்பளியை எடுத்து அவர்கிட்ட கொடுக்குறாங்க. இதை வச்சுக்கோங்க, போர்த்திக்கோங்க, போகிற இடத்தில் குளிர் தெரியாமல் இருக்கட்டும் அப்படின்னு. அவன் வாங்கிட்டு நன்றி தெரிவிச்சுட்டு போயிடுறான். போன பிறகு கணவர் கேட்கிறார், நம்மிடம் இருந்தது ஒரே ஒரு கம்பளி, அது இவ்வளவு குளிர் காற்றத்தில் இங்கே இது இல்லாமல் போனால் எப்படி நம்ம படுக்கிறதுன்னு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறா, இல்லை இல்லை, அவன் அவ்வளோ நல்லா பாடினார், பாடினவனுக்கு நம்ம ஏதாவது கொடுக்கணும் இல்லை, அதனால இந்த கம்பளியை கொடுத்துட்டேன் அப்படின்னு. உண்மையில் அதுதான் காரணமானா அந்த அம்மா சொல்கிறா, இல்லை இல்லை, அவன் சங்கீதத்தை ஞாபகப்படுத்திட்டான். நாம் எல்லோர் மனதிலும் ஒரு சங்கீதம் மறைந்திருக்கிறது. அந்த சங்கீதத்தை யார் நினைவுபடுத்தினாலும் அந்த நினைவுபடுத்துவதற்கு ஏதாவது கொடுக்கத்தானே செய்யணும். அதனால என்னால் முடிந்தது அந்த கம்பளியை கொடுத்தேன் அப்படிங்கிற. அந்த போகும்போது அந்த பிச்சைக்காரன் சொல்லிட்டு போறான், நீங்கள் நினைக்கிறீங்க ஒரு இடிஞ்ச வீட்டில் வாழ்றீங்கன்னு, ஆனால் இடிந்த வீட்டுக்கு வாழல, நட்சத்திரங்கள் வீட்டிற்குள் நேரடியாக தெரிகிற வீட்டில் வாழ்றீங்க, கடலினுடைய காற்று நேராக அடிக்கிற ஒரு வீட்டில் வாழ்றீங்க, பகலும் இரவும் அலையடித்து கொண்டே இருக்கிற வீட்டில் வாழ்றீங்க. இப்படி ஒரு வாழ்க்கை அதிர்ஷ்டம், அந்த அதிர்ஷ்டம் எல்லாருக்கும் கிடைக்காது. உலகம் தெரிந்து கொள்ளாவிட்டால் பரவாயில்ல, நீங்க அதிர்ஷ்டசாலிகள் தான் சொல்லிட்டு போறான். கிட்டத்தட்ட இந்த கதையை நான் என்னுடைய கல்லூரி நாட்களில் படித்தேன், இன்னைக்கு படிக்கல. ஆனால் படிக்கும்போது அந்த கதையில் அந்த காட்சி அவ்வளோ என் கண்ணுக்கு தெரிகிறது. அந்த ஆறுமுகம், அவருடைய மனைவி, அங்கே இருக்கிற பிச்சைக்காரன், அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த கம்பளி, அவர் சொல்லுகிற அந்த வாசகம் எல்லாம் கேட்கும்போது எனக்கு என்ன தோணுகிறதுன்னா, நீங்கள் உண்மையில் உங்களை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறதும் உலகம் நினைத்து கொண்டிருப்பதும் வேறு வேறு. நீங்கள் எல்லா இல்லாத இடத்திலும் கூட உங்கள் மனதின் சங்கீதத்தை ஒருபோதும் கைவிட்டுறாதீங்க. எல்லாருக்கும் மனதுக்குள்ளாடி ஏதோ ஒரு பாட்டு ஓடிக்கிட்டே தான் இருக்கு, எல்லாருக்கும் மனதுக்குள்ளாடி ஏதோ ஒரு சங்கீதம் கேட்டுக்கிட்டே தான் இருக்கு. தனியாக இருந்தால், யாரும் இல்லாவிட்டால் நீங்கள் அந்த பாட்டை பாடுவீங்க.
கேட்பவர் யாராவது இருந்து பாடுங்கள் என்றால் நீங்கள் கண்ணீரோடு அந்த பாட்டை பாடுவீங்க. இன்னும் சொல்லப்போனால் பேரன் பேத்திங்கெல்லாம் உட்காந்துட்டு பாட்டி பாடு பாடுன்னு சொன்னாங்கன்னா வெட்கத்தோடு அந்த பாட்டை பாடுவீங்க. அது யாரோ பாடிய திரைப்பட பாடல் தான், எப்போதோ கேட்ட பாடல் தான். ஆனால் நம் வாழ்க்கையில் இசை என்பதும் பாடல் என்பதும் சங்கீதம் என்பதும் பிரிக்க முடியாத ஒன்று. நாளெல்லாம் சங்கீதம் கேட்டு வளர்ந்த பிள்ளைகள் வாழ்நாளில் எங்கே இருந்தாலும் நேரடியாக கேட்காட்டா கூட மனதுக்குள்ளாடி அந்த சங்கீதம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதைத்தான் கமலாதாஸ் எழுதுறாங்க. அப்போ நான் அதை படித்து முடித்த பிறகு எனக்கு தோன்றியது என்ன அப்படின்னா, ஒரு நகர வாழ்க்கை என்பது இந்த நகரத்தில் நாம் வாழுகிறோம், ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் குடியிருக்கிறோம், ஜன்னல்கள் மூடப்பட்டிருக்கிறது, நமக்கும் ஆகாயத்துக்கும் எந்த தொடர்புமே இல்லை. நாம் போகிற வாகனங்களிலிருந்து சூரிய ஒளி படுகிறதே தவிர சூரியன் நம் கண்ணுக்கு தெரியவே தெரியாது. எல்லாவற்றையும் தாண்டி நம்முடைய உணவு மேஜையில் தான் உணவு வருகிறது. தரையில் அமர்ந்து சாப்பிடுபவர்கள் இந்த நகரத்தில் ரொம்ப குறைவு. தரையில் அமர்ந்து சாப்பிட்டால் அவர்களெல்லாம் இல்லாதவர்களாக, வசதியற்றவர்களாக, இன்னும் சொல்லப்போனால் அவர்களெல்லாம் பின்தங்கியவர்களாக நினைக்கிற மனப்பாங்கும் இருக்கிறது. அது அல்ல. உங்கள் தட்டில் இருக்கக்கூடிய உணவில் என்றைக்கு நிலவு விழுந்தது என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். அதே சாப்பாடை நில வெளிச்சத்தில் கொண்டு போய் வைங்க, கொஞ்சம் நிலவு உங்கள் தட்டில் விழுந்தால் அந்த உணவினுடைய சுவையே வேற. எது தடுக்கிறது நம்மை? உங்கள் வீட்டினுடைய மாடிக்கு நீங்கள் செய்திருக்கக்கூடிய உணவை கொண்டு போய் அங்கே ஒரு தட்டில் வைத்து அனைவரும் கூடி ஒரு நிலா வெளிச்சத்தின் கீழே நீங்கள் அமர்ந்து சாப்பிட்டால் நீங்கள் நகரத்தில் அல்ல, 100 வருடத்துக்கு முந்தைய இரவில் இருக்கிறீங்க. சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மதுரை பக்கம் இருந்தாங்கன்னா தெரியும், அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஆற்றுல போய் உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. ஆற்று மணலில் எல்லோரும் அவரவர்கள் கொண்டு வந்த உணவை வைத்து அந்த நிலா வெளிச்சத்தில் நீங்கள் சாப்பிடுகிற உணவினுடைய வாசனை தான் தெரியும். நிறைய நேரத்தில் உணவினுடைய நிறம் கூட தெரியாது. நீங்கள் உணவு இயற்கையோடு நெருங்கி வரும்போது, இயற்கையிடமிருந்து பெறும்போது, உங்கள் உணவு தட்டில் ஒரு வெயிலோ நிழலோ படும்போது தான் அதனுடைய உண்மையான சுவை கொடுக்கிறது. கதை இதை எதையும் சொல்லலை. ஆனால் கதை படிப்பவன் கதையின் வழியாக இதையெல்லாம் புரிந்து கொள்கிறான். கொடுக்கிற மனது என்பதுதான் முக்கியம் தவிர அந்த கொடுக்கிற மனது எங்கிருந்தாலும் கொடுக்கும். அவர்கள் இல்லாதவராக இருந்தாலும் அவர்கள் தருகிறது அமுதம்தான். அப்படின்னா அந்த கதை என்ன தருகிறது என்றால் ஒரு பாடத்தை நமக்கு கற்றுத்தருது. அந்த பாடம் என்ன? நீங்கள் ஒருவரை பார்க்கும்போது அவர் வசிக்கிற இடத்தை வைத்துக்கொண்டு, அவர் வாழுகிற வாழ்க்கையை வைத்துக்கொண்டு, அவர் இன்றைக்கு இருக்கிற நிலையை வைத்துக்கொண்டு அவரை பற்றிய ஒரு முடிவை எடுத்து விடாதீர்கள். அவர்கள் உங்களுக்காக இந்த தோற்றத்தில் இருக்கலாம், ஆனால் உள்ளுக்குள் வேறவர்களாக தான் இருக்கிறாங்க. அப்போ ஒரு கதை தான் நண்பர்களே நமக்கு இந்த வாழ்க்கையை, வாழ்க்கையினுடைய உண்மையை நமக்கு நெருக்கமாக காட்டுது. அங்கேயோ ஒரு இடத்துல ஒரு மலையாள எழுத்தாளர் எழுதுகிறார். நம்ம ஊர்ல எங்கள் மண்ணில் பிறந்த 100 வயது வாழ்ந்த கி. ராஜநாராயணன் ஒரு கதை எழுதியிருக்கிறார். அவர் பள்ளி சென்று படித்ததில்லை. அவர் வேடிக்கையாக சொல்றார், மழைக்கு கூட பள்ளிக்கு ஒதுங்கியது இல்லை நான்.
நான் மழை பெய்கிற நேரத்தில் கூட என்ன பண்ணுவேன்னா மழைக்குள்ளாடி தான் போயிருக்கேனே தவிர பள்ளி பக்கம் போகலை அப்படின்னு. ஆனால் அவர்தான் தமிழினுடைய மிகச்சிறந்த கதைகளை எழுதி 100 வருடம் வாழ்ந்தார். 100 வருடம் வாழ்ந்தது அல்ல, 98வது வயதில் ஒரு நாவல் எழுதிட்டு இருக்கேன்னு எழுதினார். 80 70 வயதை தாண்டி 80 வயதுக்கு மேலே போனாலே நினைவு தடுமாறி விடுகிறது. இன்னும் சொல்லப்போனால் அறிந்த பக்கத்தில் இருக்கிறவருடைய பெயர் மறந்துடுது. நிறைய பேருக்கு அவர்களுடைய முதுமையில் அவருடைய நினைவு அவர்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போயிடுது. 98 வயதை வாழ்ந்து அதை எழுதி துல்லியமாக சொன்னார். அவர் 100 வயது வரை அவர் வாழ்வோம் என்ற நம்பிக்கையோடு இருந்தார். ஆனால் அப்படிப்பட்டவர் அல்ல அவர். சிறு வயதிலேயே காச நோய்க்கு சிகிச்சை எடுத்து எப்போதும் இறந்து விடுவார் என்ற நம்பிக்கையில் எல்லோரும் இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் அவ்வளோதான் நினைச்ச ஒரு மனிதன் தான் 100 வருடம் இருந்தார். இலக்கியம், எழுத்து, இசை என்பதுதான் அவருக்கு உள்ளாடி அந்த உறுதியை கொடுத்து கொண்டே இருந்தது. மருந்து மட்டும் இல்லை, அவருடைய நினைவாற்றல் எவ்வளவு துல்லியமாக இருக்கும்னா எந்த ஒரு விஷயத்தையும் நேரடியாக சொல்லுவோம், அவ்வளவு துல்லியமாக என்ன பறவை, எப்படி குரல் இருந்தது, என்ன உணவு எல்லாம் சொல்லுவார். அவர் ஒரு கதை எழுதியிருக்கிறார். அது இங்கே சொல்ல வேண்டிய பொருத்தமான ஒரு கதை. நிறைய கதை எழுதியிருக்கார். புத்தக உலகம் அப்படின்னு அந்த கதை. அந்த புத்தக உலகம்ங்கிற கதை யாரு? புத்தகம் படிக்கிற ஒருவனை பற்றின கதை. புத்தகம் படிக்கக்கூடிய ஒருவன் எப்படி இருப்பான்? வீட்டில் வெறுக்கப்படக்கூடியவனாக இருப்பான். அந்த புத்தகம் படிப்பவனை முதல்ல அவனுடைய குடும்பம் ஏற்றுக்கொள்ளாது, அவனுடைய பிள்ளைகளுக்கு பிடிக்காது, அவனுடைய மனைவிக்கு அவனோட இணக்கம் இருக்காது. இன்னும் சொல்ல போனால் அவனை அவனுடைய வீதியில் இருப்பவர்களோ ஊரில் இருப்பவர்களோ இவன்லாம் ஒரு மாதிரி எப்பவும் ஏதாவது கையில புத்தகம் வச்சுட்டு இருப்பான் அப்படிம்பாங்க. அப்படி புத்தகம் படிக்கக்கூடியவர்களில் வேங்கடம் என்று ஒருவர் இருந்தார். இந்த வேங்கடம் பத்தி அவர் சொல்றார், பிட்பாக்கெட்காரனுக்கு ஒரு திறமை இருக்கும், விரலில் இருக்கும். அவன் எந்த பர்சையும் விரலை வச்சு அப்படி நைஸா எடுத்துருவான். ஆனால் வேங்கடத்துடைய திறமை என்னவென்றால் அவர் நாக்கில் இருக்கிறது. அவர் யாரிடமும் அவர் 5 நிமிஷம் பேசினார்னா உங்க புத்தகத்தை அவர்கிட்ட கொடுத்துருவீங்க, அவர் கொண்டு போயிடுவாரு. வேங்கடம் புத்தகம் வாங்குபவர் அல்ல, புத்தகத்தை உங்களிடமிருந்து பறித்துக் கொள்பவர். எப்படி பறிப்பார்? உங்களை சந்தித்தால் அவர் 5 நிமிடத்தில் சொல்வார், ஜானகிராமன் படிச்சிருக்கீங்களா? ஜானகிராமனோட இந்த கதை படிச்சிருக்கிறீங்களா? எப்பேற்பட்ட எழுத்து என்று பேசிக்கொண்டே வந்து உங்கள்கிட்ட அந்த புக்கு இருந்தால் கொடுங்க, படிச்சுட்டு வரேன்னு வாங்கி அவர் வீட்டுக்கு கொண்டு போயிடுவார். எல்லோரிடமும் பார்க்கக்கூடிய எல்லோரிடமும் அவர் இலக்கியம், எழுத்து, கவிதை, கதைகள் என்று சொல்லி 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 பேசி ஆசைகளை அவர் மனதில் உருவாக்கி அவர்கள் வைத்திருக்கக்கூடிய புத்தகத்தை எடுத்துட்டு போய் அவர் வீட்டில் வச்சு படிப்பார். வைத்துக் கொள்ள மாட்டார், படிப்பார். அவருக்கு புத்தகம் வாங்க வசதி இல்லையே தவிர ஒரு விவசாயி. ஆனால் எல்லா புத்தகங்களையும், நல்ல புத்தகங்களை எல்லாம் சேமித்து தன் வீட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும்னு ஒரு பெரிய ஆசை. இந்த ஆசை இல்லாதவர்கள் இங்கே யாராவது இருப்பாங்களா என்ன? எல்லோருக்குமே எல்லா நல்ல புத்தகமும் நம்ம வீட்டிலேயே இருக்கணும். எத்தனை புத்தகம் இருந்தாலும் பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கிடுவோம், இன்னும் கொஞ்சம் வாங்கிக்கிடுவோம்னு வாங்கி வச்சுக்கிட்டே இருக்காங்க. இவர் அப்படி வாங்கி வைக்கும் போதெல்லாம் புத்தகத்தை பறி கொடுத்த நண்பர்கள் சொல்லுவாங்க, அவருக்கு இரவல் மட்டும் கொடுத்துடாதீங்க, திருப்பி தரவே மாட்டாரு.
அவர்கிட்ட இருந்து புஸ்தகத்தை வாங்கவே முடியாதுன்னு. வாங்க முடியாதோடு யாராவது தேடி வந்து விடுவார்களே என்பதற்காக அவர் ஊரை மாற்றி தான் சொல்லுவார். என்ன ஊரு அப்படின்னு கேட்டால், எங்கே தான் பக்கத்தில் சுண்டூர் அப்படின்னு சொல்லுவார். அப்படி ஒரு ஊரே கிடையாது. நீங்கள் அவரை தேடி போக முடியாது, அவரிடமிருந்து கொடுத்த புத்தகத்தை வாங்க முடியாது. ஆனால் அவரை நீங்கள் சந்தித்தால் 10 நிமிடத்தில் தேனாக பேசி புத்தகங்களுடைய இனிமையை சொல்லி உங்கள் கையில் இருக்கக்கூடிய எல்லா புத்தகத்தையும் நீங்களே அவர்கிட்ட கொடுத்து படிச்சுட்டு கொண்டு வந்து கொடுங்கன்னு சொல்லிடுவீங்க. இன்னொன்று, அவரை பற்றி அழகான சித்திரத்தை கீரா எழுதுகிறார். அவரை சாலையில் பார்க்கும்போது ஒரு குழந்தையை மடியில் கொண்டு போவது போல கனமான புத்தகத்தை கொண்டு போறாராம். இவர் நிறுத்தி கேட்கும்போது அவர் சொல்றார், கருணாமிர்த சாகரம்னு ஒரு புத்தகம் சார், இசைக்கு ரொம்ப முக்கியமான புக்கு, அதை தான் கையில் வச்சிட்டு இருக்கேன். இதோட சேர்த்து படிக்க வேண்டிய 2-3 புத்தகம் உங்கள்கிட்ட இருக்குன்னாங்க, கொஞ்சம் கொடுங்களேன் அப்படின்னு. இவர் சொல்லுகிறார், அந்த புஸ்தகத்தை பற்றி கேள்விப்பட்ட உடனே என்கிட்ட இருந்த புத்தகத்தெல்லாம் அவர்கிட்ட கொடுத்துட்டேன். இவ்வளவு இனிமையாக புத்தகங்களை படிக்கக்கூடிய, எங்கிருந்து வருகிறார் யாருன்னே தெரியாதவருக்கு ஒரு நூலகத்தோடு மட்டும் நல்ல நட்பு. நூலகத்துக்கு போவார், நூலகரிடம் பேசுவார், நூலகத்திலும் இப்படி இரவல் எடுத்துட்டு போயிடுவார், கொடுக்க மாட்டார். ஆனால் அந்த நூலகருக்கு இவர் நண்பர். அந்த நூலகர் ஒரு நாள் இவர் எல்லாரும் போய் சொல்றாங்க, என்னங்க அவர் எல்லாரும் புக்கையும் எடுத்துட்டு போயிட்டார், கொடுக்க மாட்டேங்கிறாரு, அவர் எப்படியாவது பார்த்து மீட்கணுமே என்ன போது மீட்க முடியாது அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னு, இப்பதான் சில நாட்களுக்கு முன்னாடி வேங்கடம் இறந்து போயிட்டாப்புல. என்னங்க இப்படி சொல்றீங்க, போன வாரம் கூட பார்த்தனே, எல்லாரும் பார்த்தோம், எல்லாம் பழகணும், எல்லாம் சரிதான், ஆனால் போன வாரம் வீட்டில் ஒரு சின்ன சச்சரவு சண்டை, அதில் அவர் இறந்துட்டார். என்ன நடந்தது, அங்கே போய் விசாரிக்கலாமே அப்படிங்கிறார். இல்லை போகலாம் வேண்டாம், இல்லை உண்மையான அவருடைய வீடை சொல்லுங்கள், ஊரை சொல்லுங்கள், நாங்கள் அவர் மீது அக்கறை கொண்டவர்கள் போய் துக்கம் கேட்க போகிறோம் சொல்றாங்க. அவர் ஊர் வந்து கடம்பூருக்கு பக்கத்தில் இருக்கிற சின்ன கிராமம், போய் பாருங்கள். ஒரு 4-5 பேர் ஒன்றாக பயணம் செய்து அந்த ஊருக்கு போய் அந்த ஊரில் இருக்கிற ஒருவரிடம் விசாரித்தால் அவர் சொல்கிறாங்க, அந்த புஸ்தகம் படிப்பான்ல அந்த வேங்கடமா? ஆமாம், அவன் தான் செத்துட்டான் ஐயா. அது செத்துட்டார் தெரியும், என்ன நடந்தது என்று. ஐயா அவர் எப்போதும் புத்தகம் புத்தகம் என்றே படிச்சுட்டே இருப்பார். வீட்டில் ஏதாவது வேலை செய்ய சொன்னால் கூட படிச்சுட்டு செய்கிறம்மா அப்படிம்பாரு. அவர் பையனுக்கு அது பிடிக்காது, மனைவிக்கு பிடிக்காது. அவர்கள் வீட்டில் ஒரு சாவியை வைத்திருந்தாங்க. சாவி எங்கேன்னு சொல்லி காணாமல் போயிடுச்சு, தேடுறாங்க. அதை தேடி கொடுங்கள் என்ற போது இவர் ஏதோ ஆசையாக படிச்சுட்டு இருந்தார். எப்பா நான் படிச்சுட்டு இருக்கேனப்பா, என்கிட்ட வந்து கேட்குறீங்க, நீங்கள் தேடி பாருங்கன்னு சொன்னதுக்கு கோபம் மனைவிக்கு. மகனை சொல்லி நீ தேடுனோடனே மகன் தேடுவதாக சொல்லி இவர் சேகரித்து வைத்திருந்த அத்தனை புத்தகங்களையும் எடுத்து தரையில் வீசி எல்லா புத்தகங்களையும் கீழே கொட்டி இந்த குப்பைக்குள்ளாடி கிடந்தாதான் உண்டுன்னு சொன்னான். தன் வாழ்நாளில் எதற்குமே கலங்காத, எதையுமே பற்றி பெரிதாக நினைக்காத வேங்கடம்தான் தான் கண்ணு முன்னாடி அவ்வளவு புஸ்தகமும் வீணா போச்சுன்னு தூக்கி போட்டு குப்பைன்னு தன் மகனே வீசி எறிவதை பார்த்து தன்னை மறந்து அடிப்பதுக்கு கையை ஓங்கிட்டாரு.
அதற்கு மகன் சொல்கிறான், இந்த புஸ்தகத்தை படித்ததும் இல்லாமல் என்னை அடிக்கிறது கை ஓங்குறியா, நான் அடித்தேன்னா நீ தாங்க மாட்டே என்று கீழே தள்ளி விட்டான். கீழே தள்ளி விட்டதில் விழுந்து பிடரில் அடிபட்டு செத்துட்டாரு. இவர்களுக்கெல்லாம் தோன்றுகிறது, ஒரு மனிதன் புத்தகத்தை நேசிப்பதோடு மட்டுமல்லாமல் புத்தகமே வாழ்க்கை என்று வந்து அந்த புத்தகத்தினுடைய மதிப்பை யாருமே உணர்ந்து கொள்ளவில்லையே என்ற போது தன் சொந்த குடும்பம், மனைவி, பிள்ளைகளை எல்லாம் ஏதோ ஒரு கோபத்தில் இப்படி சொல்லி அந்த பேச்சின் வழியாக இறந்து போயிட்டானே என்று இருக்கட்டுங்க. ஆனால் அவர் அவ்வளோ சேகரித்து வச்சார்ல, அந்த புஸ்தகங்கள்லாம் எங்க, அந்த புஸ்தகங்களை எல்லாம் நூலகத்தில் வைக்கலாம் இல்லைன்னப்போ அவர்கள் சொல்லுகிறார்கள், எல்லா புத்தகங்களையும் வேங்கடத்தோடு போட்டு எரித்து விட்டோம். எப்படி நடந்தது அவருடைய தகனம்? அவர் படித்த அத்தனை புத்தகங்களையும் கொண்டு போய் ஒரு கட்டைகளுக்கு மேலாக அடுக்கி, அவருடைய உடலுக்கு மேலாக சந்தன கட்டைகள் அடுப்பது போல அவர் படித்த புத்தகங்களை எல்லாம் அடுக்கி அவரோடு சேர்த்து கொளுத்திட்டோம். ஊர்க்காரர் சொல்லுகிறார், இந்த வேங்கடத்தை சிறு வயதில் அவருடைய தந்தை விவசாயி, விவசாயம் பார்க்காம புஸ்தகம் படிச்சுக்கிட்டு இப்படி புஸ்தகம் முன்னாடி சுற்றிட்டு இருக்கே, ஒரு நாளைக்கு ஒன்று அந்த புஸ்தகத்தோட வச்சு கொளுத்த பாறாங்க பாருன்னு சொன்னார். அப்படியே நடந்துருச்சியா அப்படின்னு. ஆனால் அந்த காட்சி மறக்கவே முடியாது. யோசித்து பாருங்கள், ஒரு மனிதன் தான் வாழ்நாளெல்லாம் படித்த புத்தகங்களால் எரிக்கப்படுகிறான். இது வெறும் புத்தகத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு அல்லது ஒரு மனிதனுக்கு புத்தகத்தின் மீது இருக்கக்கூடிய நேசம் என்பது மட்டுமல்ல. ஒரு பண்பாடு உண்மையில் புத்தகங்களை எப்படி வைத்திருக்கிறது, புத்தகம் படிப்பவனை எப்படி வைத்திருக்கிறது, புத்தகம் படிக்கிறான் இந்த மனிதன் ஒருவேளை ஒரு குடிகாரனாக இருந்திருந்தால் சகித்துக் கொண்டிருப்பார்கள். இவன் மோசமான தீ செயல்களில் செய்திருந்தால் கூட அவனை மன்னித்திருப்பார்கள். அவன் பல்வேறு குற்றங்களை செய்து சிறை சென்று திரும்பி வந்திருந்தால் கூட அவனுக்கு வாழ்க்கை இருக்கும். ஆனால் தன்னை மேம்படுத்திக் கொள்ள, இந்த உலகை புரிந்து கொள்ள, உலகினுடைய அத்தனை சிறந்த விஷயங்களையும் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற புத்தகங்களை நேசிக்கக்கூடிய மனிதன் அதாலேயே எரிக்கப்படுகிறான் என்றால் உண்மையில் ஒரு பண்பாடு வெட்கப்பட வேண்டிய இடம் அது. அந்த கதையின் முடிக்கும் போது அவர் சொல்லுகிறார், நாங்களெல்லாம் திரும்பி வந்தோம், திரும்பி வந்து அந்த வேங்கடத்தை நினைச்சுக்கிட்டே வந்தோம். இப்படி ஒரு வாழ்க்கை வேங்கடத்தை போல யாருக்கும் இருக்கக்கூடாது ஐயா என்று. புத்தக உலகம் என்ற ஒரு கதை 5 பக்கங்கள் 6 பக்கங்கள் கொண்டதுதான். ஆனால் அது வேங்கடத்துடைய கதை மட்டுமல்ல. எனக்கு தெரிந்த இது போல தன் வாழ்நாளெல்லாம் புத்தகம் சேர்த்த ஒரு பெரிய வழக்கறிஞர். அவர் வழக்கறிஞராக இருந்து பொருளீட்டுகின்றார். நல்ல வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர். எந்த ஊருக்கு சென்றாலும் வழக்கிற்காக செல்லும் போது திரும்பி வரும்போது ஒரு பை நிறைய புத்தகங்கள் வாங்குவார். அதற்காகவே அவர் வீடு கட்டும்போது தனக்கென்று மாடியில் ஒரு பெரிய நூலகத்தை கட்டிட்டார். கட்டி நூலகம்தான் அவருடைய உலகம். ஒரு குறிப்பிட்ட வயதான உடனே நான் இனி வக்கீலாக வேலை செய்ய போவதில்லை, படிக்கப் போகிறேன் என்று படிப்பார். கீழிருந்து சாப்பாடு மேலே வரும். என்னை போன்ற எழுத்தாளர்களை எல்லாம் கூப்பிடுவார். அங்கே உட்கார்ந்து ஏதாவது பேசுவோம். எல்லா எழுத்தாளருடைய பிறந்த நாளுக்கும் புத்தகங்கள் வாங்கி கொடுப்பார்.
அவர் இறந்து போனார். இதே போல நாங்கள் அப்படி இறந்து போயிட்டார்னு பார்ப்பதற்காக அவர் வீட்டுக்கு போகிறோம். அவருடைய பிள்ளைகள் உடனடியாக அவர் மாடியில் இருந்த புத்தகங்களை எல்லாம் எடுத்து அந்த தெரு முனையில் இருந்த குப்பை தொட்டியில் அவ்வளத்தையும் போட்டிருந்தாங்க. நாங்கள் கேட்க போன போது அவருடைய மகன் சொன்னார், உங்களில் யாருக்கு எது தேவை என்றாலும் அந்த குப்பை தொட்டிக்கு போங்கள், அங்கே எடுத்துக்கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் அதை கார்பரேஷன்காரங்க கொண்டு போயிடுவாங்க. என்ன வெறுப்பு உங்களுக்கு தந்தையின் மீது? அவர்தான் வழக்கறிஞராக இருந்தார், பொருளீட்டினார், இவ்வளவு பெரிய வீடு இருக்கு, எல்லாம் கொடுத்திருக்கிறாரே என்றால் அவர் கேட்கிறார், இதை என்ன செய்வீர்கள்? இந்த புத்தகங்களை நீங்கள் என்ன செய்வீர்கள்? எங்களுக்கு தெரியல சார், எங்கள் யாருக்கும் படிக்கிற பழக்கம் கிடையாது. ஆனால் இந்த இடம் காலியாக இருந்தால் நாங்கள் இங்கே ஒரு சினிமா தியேட்டர் வச்சுக்கிடுவோம், இந்த இடத்தில் விளையாட்டு மைதானம் வைப்போம், இல்லாவிட்டால் ஜிம் வச்சுக்கிடுவோம், ஒர்க் அவுட் பண்ணுவோம், எங்களுக்கு அது தேவைப்படுகிறது. புத்தகங்கள்லாம் போயிடுச்சு. அப்போ அவர் கதையில் நடந்தது கற்பனை அல்ல, கண் முன்னால் பார்க்கிறேன். இன்றைக்கும் கூட புத்தகங்களை விரும்பி சேகரிக்கக்கூடிய பலரும் எனக்கு தொலைபேசியில் அழைப்பதெல்லாம், என் காலத்துக்கு அப்புறம் அதை என்ன சார் பண்றது, என் பிள்ளைகளுக்கு அதோட அருமை தெரியலை. நண்பர்களே, உலகம் மாறவே மாறாது, அப்படிதான் இருக்கும். ஆனால் புத்தகம் படிப்பவன் அவனுக்கு ஒரு மன தெளிவை கொடுத்திருக்கிறது. பிறர் புரிந்து கொள்வதற்காக நான் இந்த செயலை செய்யவில்லை. நான் படிப்பது என்பது என் மகிழ்ச்சிக்காக, என்னை வளர்த்து கொள்வதற்காக, எனக்கும் இந்த உலகத்துக்கும் இருக்கக்கூடிய உறவை சீர்படுத்திக் கொள்வதற்காகத்தான். நீங்கள் ஏற்றுக்கொண்டாலும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் நான் படிப்பேன். ஏன்னா அவனுக்கு அதனுடைய முக்கியத்துவம் தெரிகிறது.